பேசாத.
சந்தனம்.
சந்தனம்.
என் மருமவன் நம்பு எப்பேற்பட்ட கெடில அதிபதி, அவன் நம்பு ஏழைங்கிறான்டா.
ஆமாங்க,
என் முன்னால சொல்லலாமா?
நான் சொல்ல அது தப்புங்க.
நம்பு ஏழை நீதானே மருமவனே.
ஏய் ஏமாமா
என்ன நீ இல்ல உன்கிட்ட என்னடா இல்ல?
பொதுவா
பொண்ணு இல்லையா, பொருள் இல்லையா, நாடு இல்லையா, நகரம் இல்லையா, எல்லாம் இருந்து ஏழைங்கிற.
என்கிட்ட எல்லாம் என்கிட்ட கூடாது மாமா.
நான் மாமா இருக்கிறேன்.
மக்கள் எல்லாம் அணவம் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறானே என்றுதானே நினைக்கும். ஏழை என்று சொல்லிவிட்டால் மக்கள் எல்லாம் நம்மளை போல.
ஏன் மருமவன் ஏழைன்னு என் முன்னால சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
அங்க என்னத்துக்கா நீ
ஆகட்டும்.
சந்தனம் புழுகு பன்னீர்
கூத்த பார்த்து போய் கூட போட்டு வரோம்.
குடுங்க
குடுக்க
ஜவ்வாது
குடுங்க.
எல்லாம் வேற கமகமவென்று வீசுகிறது.
வாசனை திரவியங்கள் எல்லாம்
நீ இங்கே இரு.
பட்டு உங்கள் மேல்
கனகபீரா பரபதி உன் மேலே
இல்லைங்க,
டேய்,
வந்தது வந்துட்டான்.
இங்க வர வழியில் தான் அங்க தண்ணி கிடந்தா அதுல ஏதாவது விட்டு ஓடி ஊத்தி
குட்டியா அங்க கூப்பிடுறாங்க.
ஒரு
இங்கே உக்காந்துரு. இங்கே இருக்க போறீங்களா?
கொஞ்சம் கூட மாட்டலங்க.
கெண்ட குஞ்சு.
கெண்ட குஞ்சியா?
கெட்ட குஞ்சியா?
கனகபீதாம பட்டு மடித்து
ஏங்க ஏங்க,
இஸ்திரி பண்ணு, இஸ்திரி பண்ணுங்க.
கனகபீதாம்பரம் பட்டு உங்கள் மேல்
பாபா, ஏய், என் மருமவன் எப்பேற்பட்ட பட்டு பீதாம்பரம் போத்திருக்காண்டா.
மாலை தாங்க கேட்டேன். இரு, சுடுகாடு வரைக்கும் போய் வந்துடுறேன்.
டேய் டேய்,
மாலை ஏத்துறதுங்கண்ணா.
குளத்து மேல கிடக்கிற மாதிரி.
இந்த நாட்டுக்கு கால பாலக்காரக்காரன் தேட முடியுமா?
அதுனா கிடக்கும். காலையில அவங்க போய் பால் தெளிக்கிறதுக்குள்ள கொண்டு போட்டுடலாம். இப்பைக்கு ஆகட்டும்.
மாமா உங்கள் ஆழம் தோடா உன் கழுத்தினில் சாத்தினேன்,
அந்த வர ஆரந்தோட கழுத்தில் சாத்தினே.
நான் மாமனை பார்த்தா எப்படி தெரியுது?
இப்பதாங்க மாமாவை அணை முடிச்சு வச்ச மாதிரி இருக்குது.
கம்யூனிட்டியா இப்படி அணை முடிச்சு வைப்பாங்க.
ஏய், கைலாயத்தில் பரமன் கூட இப்படி இருந்திருக்க மாட்டான்.
என் மருமவன் என்ன எப்படி சொல்றான் பாரு.
அல்ல அல்ல.
கடவுள் எப்படி உருவமோ அப்படி கடவுள்
ம்
பாபா கடவுள் போலே என்ன கடவுளாவே நினைச்சிட்டான்டா.
போல, கடவுள் போல உங்கள் அத்திநகர் வேந்தன் அரவ கொடிபடைத்த துரியோதன மன்றல் யாருக்கும் வணங்காத சிரம்.
மருமகனே, நீ எப்பேருட்ட குலத்தில வந்தவன்.
வணக்கம் மாமா.
அதுவா இருக்கிறது.
ஆ ஆகாயம்.
அது என்னது? சந்திரன்.
ஆ
சந்திர குல கதிபா வார, சந்திர குல கதிபா வார, என்ன சமந்தாய் பொண்ணு பார்த்ததை பாடுறாயே, பார்த்ததை பாடுற.
ஒரே ஒரு பையன் சொல்லியிருப்பாராம் சந்திரன்.
இல்லைங்க.
குற்றமிட்ட சந்திரகுலத்தில தோற்றமாகியவன் அப்பேருட்ட என் மருமகனே, இன்று என்ன வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆ ஆ
அதனால அதோ முதல் நாள் தொடங்கி நேற்று வரைக்கும் என்ன நடந்தது?
ஆ 14.
16 வரைக்கும் பொறுத்தனா ரொம்ப
ம். நானு
ஐவரை பொடிபட அழைக்கிறேன் தானே, அழைக்கிறேன் தானே. எப்போது என்னை அழைப்பாய், எப்போது எனக்கு சேனாபதி பட்டம் கொடுப்பாய், அந்த பஞ்சை பனாதி பசங்களை அடிப்பான் என்று இதுவரையில் பொறுத்திருந்தேன்.
ஆ ஆமா.
அதனால இதுவரையில் சென்றவர்கள் அத்தனை பேர்களும் புண்ட சின்ன பசங்க, ஒரு பையன் சண்டை போட தெரியாதவன்.
ஆமா ஆமா.
அதனால அவனை போன மாதிரி இந்த மாமன் கூடுன்னு பயப்படாத.
அங்க அங்க
ஆனா அங்கேயும் பயப்படாத நீ, அங்கேயும் பயப்படாத நீ போய் ஆழ்வாய் என்ன விட தருவாயே, விட தருவாயே. ஏங்கடா பயப்படுற? மாமன் நான் இருக்கிறேன்.
ஆ
இப்ப நீ விடை கொடுத்தினா அந்த பஞ்ச பனாதி பசங்களை என்ன செய்வேன் தெரியுமா?
பணாதி நாய்களை பறக்க விடுவேன்.
இருக்கிறது என்ன அம்மா நேரம்? அட கொஞ்ச நாளைக்குள்ள நானே, கொஞ்ச நாளைக்குள்ள நானே இவரை கொத்துட கொஞ்சமா வருக வேண்டானே.
யாராவது
கொஞ்ச நேரத்துல பனங்கோல மாதிரி இந்த கையில 3, இந்த கையில 2
ஆ ஆ ஆ
ஆடா
அப்படியே கொத்தா கொண்டாந்துருவேன்.
அப்படியே புடிங்குது.
அந்த கிருஷ்ணன் பையன் வந்துட்டான்.
அப்படி மாரிமா இதுக்குதான் பயந்துருக்கான் போல இருக்கு.
எதுக்கு?
அங்க வரக்கூடிய சூதுவாது தெரிந்தவன் அந்த அந்த கிருஷ்ணன் பயப்படுற.
ஆமா கிருஷ்ணன். ஆ
ஆனா கிருஷ்ணன் பலவன் கிருஷ்ணன் பலவன் அந்த கிருஷ்ண சமத்தமும் ஒன்று பண்ணாது, ஒன்று பண்ணாது. ஏய் கைலாய பரமனே கண்குளிர கண்ட மாமன் நான் இருக்கேன்.
ஆமா.
இந்த கிருஷ்ணன் என்னடா பெரிய ஆளு, அவருக்கு மேல கைலாய பரமன்.
ஆ
ஆமா. ம்
அதுல தோன்றியவர் தான் இவரு.
ம்.
இவர் தனியா முளைச்சவர் இல்ல. இந்த கிருஷ்ணன் யாரு?
ஆஹா.
ஆ அது சரி.
10 ரூபா தெரியாது
ஏய்
வாங்கிட்டாரு.
என்ன நீ பாட்டு பேச.
கம்முன்னு இருடா.
அவர் பேச டைம்
கூத்து வச்சுக்கிட்டு பேசுறதுக்கு என்ன வச்சுங்க.
அந்த கிருஷ்ணன் பரவான்னு நினைக்காத, அவன் கூட வரான் பாரு, ஆட்சி சொன்னானே சோறாக்கி தின்னானே, அவனை ரெண்டு பேருமே நானு அதான் ஆக்குறேன்.
சரி. ஆ ஆ ஆ
அதனால உனக்கு என்ன என்ன சந்தேகம்?
ஏன் மாமா எனக்கு என்னன்னு கேட்டா நீ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி
நான் போய விடுறேன்.
எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டி விடுவ, க்ளோஸ் பண்ணி விடுன்னு எனக்கு தெரியுது.
அவரு புடுங்கிடுவாருங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்னா ஒரு அறிகுறி.
என்ன மருமகனா?
சத்தியத்தை கொடுத்தீங்கன்னா பரவாயில்லை.
நியாயமான.
ஏய் நியாயம். என் மருமவன் இது வரைக்கும் போன கம்யூனிட்டி சத்தியம் வாங்கல, அதனாலதான் அவனெல்லாம் போனவன் வாழை கொண்டு அவன் கையில கொடுத்துட்டு என்னை வெட்டுக்கடான்னு கீழே விழுந்துட்டானோ.
ஆமாங்க. ஆ ஆ
ஆனா அந்த மாமா சத்தியம் பண்ணிட்டால் சத்தியம் தவறுனால கொல்லும்,
ஆமா
ஆ வெல்லும்.
சத்தியம் தவறுனால கொல்லும். அதனால சத்தியத்தை கொடுத்துட்டான் எப்படி வெற்றி நம்மளுக்கு அப்படின்னு நினைப்பான்.
ஆமா. சாவறது உண்மை. ஆ ஆமா மாமா.
இதுதான்டா. ஆனா தஞ்சான உனக்கு சத்தியம் நானே இப்ப தவறாத குறை ஏதோ பண்றேன் தானே ஆகாயவாணி பூமாதேவி அறிய, சந்திரன் சூரியன் அறிய, இந்த சபையில் உள்ளவர் யாவற்றமானவர் அறிய, காட்டானிட்டா சத்தியமா உனக்கு என்னடா கேள்ற தரண்டா.
நான் ஆனந்தம் கொண்டேன் கொண்டேன் இந்த புவியாள எண்ணம் கொண்டேன் அந்த காணியாளரை வென்றேன். மாமா இது ஒன்றுமே சொன்னது எல்லாம்
கலக்கங்கள் எங்க போயிட்டீங்க?
ஐயா தேனூர் மாலை பூண்டா ஜெகதீசனாராயுப்போ நான் சொல்லும் செய்தி தன்னை நன்றாக கேட்பாயும்.
ஆஹா என்ன மருமகனா விட கொண்டுவா?
ஏமா சத்தியம் கொடுத்துட்டேன், வெற்றி ஆகி போச்சுன்னு தெரியும்.
ஆமா
அதனால் எனக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்கள் புரிந்தும் புரிந்தும் இருக்கும், புரியாமலும் இருக்கும்.
இருக்கட்டும் மருமகனா, பாத்துக்கலாம் இருக்கும். இருந்தாலும் நீ எப்பயுமே உன் மாமா இருக்கான் பாரு சகுனி, அவன் பேச்சு கேட்டா நடக்கிறாள்.
ஆமாம்.
அதனால இப்ப அவன் தனியா, அவன் இல்ல நீ தனியா இருக்கிறியா, அது அப்படி இருக்கும் இல்ல இப்படி இருக்கும், அது இருந்தா போகட்டும் விடு.
ஆ ஆ ஒரு காலத்துல மாமா
ஆமா
அந்த கைலாய பரமனே பிரம்மனுக்கு சாரதியா போயிருக்காரு.
பிரம்மன், பிரம்மன் கைலாய பரமனுக்கு சாரியா போனாரு. எதுக்கு?
தெரியலையே மாமா.
முப்பராஜ தகன செய்ய காலத்திலே அந்த கைலாய பரமன் அதோ தேர் தட்டில அமர்ந்து அதோ சாரதியாக போனது பிரம்மதேவன். அவர் யாரு? இவனுக்கு மாமனார்.
ஓ
அது மாமனார் மருமகனுக்கு ஒரு உதவு உபகாரம்.
அப்படியா?
அதை முப்பராஜ தகனம் செய்தால் தேவர்களுக்கு சுகவாழ்வு கெடுக்கும் அப்படின்னு அதுக்கு சாரதியா போனாரு.
ஆ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
சொந்த ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்த சொந்த.
அங்கே மாலும் எழுதான் ஈஸ்வரன்.
அந்த மாலை எருதா சிவனே ஏறு வாகனமானாரே.
அறுபடி ராமனுக்கு அனுமந்தன் தூது
டேய், கதை பேசுற நேரமாடா இது மருமகன.
அது
எனக்கு நேரம் ஆகுது, நான் போகணும்.
தெரியாத தெரிஞ்சுக்கலாம் தான் மாமா.
போயிடுவாரு விடு.
மாமங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
வைகுந்தமே பீடமாய் அமர்ந்தமணியான நாராயணன் கைலாய பரமனுக்கு சாரதியா போயிருக்காரு.
என் பெருமா நாராயணன்
அது எப்படி மாமா?
மாலு எருதா சிவன் ஏறு வாகனம் காளை வாகனமா ஏன் போனாரு?
ஆ ஆ ஆ
அதோ இருக்க முடியாது முப்பராஜ தகன செய்ய சென்ற காலத்திலே, அதோ இருக்க முடியாது விநாயகனை மதியாத சென்ற காரணத்தினால் விநாயகன் தேர் அச்ச ஒடி செய்தான்.
ஆ ஆ ஆ
உடனே பார்த்தார் எம்பெருமான் நாராயணன், அதோ மைத்துனர் பாதம் பூமியிலே படுமாய் ஆனால் இந்த பூமி தாங்காதென்று அக்காலை ஏறினான்.
ஆமா. ஆ
அம்மானை கைப்பிடித்தான். காளை வாகனம் போய் நின்னாரு, அது மேல ஏறினாரு.
ஆ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
அதை பூமியில பாதம் மச்சானுக்கு மச்சான், அவருக்கு இவரு மச்சான், இவருக்கு அவரு மச்சான், மச்சானுக்கு மச்சான், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உதவி.
ஓ ஆ அயோத்தி வளநாட்டை ஆளக்கூடிய சகல சக்கரவர்த்திக்கு பிள்ளையா இருக்கும்படியான ராமர் லட்சுமணன்.
ஆமா, ராமரு அவரு பொண்டாட்டி சீதை இலங்கை வந்து தூக்கிட்டு போட்டார் ராவணன்.
ஆமா. பலவாறு ஆஞ்சநேயர் தூது போயிருக்காரு.
அப்ப நம்ம மச்சான் நமக்கு காளை வாகனமா வந்தாரே எம்பெருமான் நாராயணன், அதனால அவரு நம்ம நமக்கு தங்கச்சி, மச்சானுக்கு மனைவி, அதான் ராவணன் தூக்கிட்டு போட்டாருன்னு இந்த கைலாய பரமன் ஆஞ்சநேயரை உருவம் மாதிரி தூதுக்கு போனார்.
ஆ ஆ ஆ இதெல்லாம்
இது மச்சானுக்கு மச்சான் ஒரு அதுக்கு இப்ப என்ன நேரம்
அதாவது கரெக்டா சொல்றாரு என் மாமா, எல்லாத்தையுமே ஒண்ணும் தவறாத சொல்றாரு மாமா.
மருமகனா?
இதெல்லாம் எனக்கு புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சு. இப்ப போலாமா?
இப்படி எடுத்து காட்டா
ஐயா இப்படி எடுத்து கேட்டேன். என்ன மருமகனா நல்லா தான் கேட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன நறு முருங்கிற என்ன மருமகனா?
அப்படியே
நான் தான் தயிர் ஊற்றி சாப்பிடாதன்னா கேட்க மாட்டேன்.
அந்த கூலிங் வாட்டரை கொடுக்காதான்னு சொன்னேன்.
ஏண்டா கூதி கொள்ற?
நம்ம பாண்டிச்சேரி வண்டிப்பாளையம் கூத்துக்கு போகணும், கூலிங்க ஊற்றி கூலிங் தண்ணி ஊற்றி சரக்கு அடிக்காதுன்னு சொன்னேன்.
அதோட இல்ல, இந்த ஊர்ல நாடகம் ஆடனவங்க எல்லாருமே, அதனால நாடகத்தை பத்தி நல்லா கரைச்சி குடிச்சவங்க.
ஏய் ஆமா,
ஆனா அவங்கக்கிட்ட நம்ம கூத்துக்கு போறோமே அப்படின்னு தெளிவாயில வரணும். நீ ஏன் கூலிங் வாட்டர் போய் குடிச்ச?
அங்க இருந்து எடுத்து கேட்காம உங்க கூலிங் வாட்டர் ஊற்றி குடிக்கிறாருங்க.
கூலிங்கே வாங்கி என்ன குடிக்கிறதுக்கா
ஆமாங்க.
அது ஏன் வருது வாட்டர் உப்பு கறிக்கும்டா.
வாங்கி வர சொல்லி வேண்டாராய்
ஆ
மாமா.
அவன் என்ன சொல்றான்?
இப்படி எடுத்து காட்ட
எப்படி எடுத்து காட்ட என்ன நேரம் உண்டு?
அப்படி கண்ணடிக்க
நாட்டை விட்டு மெய் மருந்து கை கால் சோர்ந்து நான் எல்லாம் போனோம் நடு நடுங்க. உன்னாவை வாழால் வெட்டி கூட்டம் அதை உன்னனை கர்ணனை போ கொல்லுவேன் என்று மன கூறினேனே.
அடக்கி வைக்காம எடுத்து அடக்கி வைக்காம. அறிவில்லாதவனே, மானம் இல்லாதவனே, நான் யாருடா? அவன் யாரு? அவன் உனக்கு வேணா பெருசா இருக்கலாம், எனக்கு அவன் யாரு? நீ யாருடா? நான் கடவுளுக்கு ஒப்பானவன். ஏன் போய் அவனுக்கு ரதம் ஓடுறான். அட கர்ணனை உன் கர்ணனை பலவானோ, கர்ணனை பலவானோ, கர்ணனை அறிவில்லாதவனே, என்னோட பலசாலி அவன் வந்து நிக்க சொல்றான் அவனா?
ஆமாங்க. ஆ பின்ன ம்
அவனா நானா பாக்குறேன். அதோட விடு.
ம்
அவனுக்கு அப்பா யார் தெரியுமா? அவன் அத்தா யார் தெரியுமா?
தெரியாது
அறிவில்லாதவனே, அவனுக்கு போய் நாரதம் ஓட்டுறான்.
என்னன்னாங்க
அவன் எந்த நாடு?
மாமா.
அவனுக்கு எந்த தேசம்? ஒரே குத்து.
மாமா கோவத்தை பார்த்தியா? பரம சூத்தியே பார்த்தாரு.
தாய், இவன் ஏன் கோபத்தை குழகன் ஆக்கிட்டான் ஐயா?
பாவம் பரம பரம சிவத்தி.
சூத்தை ஏடா பார்த்தா? அதானே கேட்கிறேன். அதனால ஹாய், உன்னுடைய நாடு என்ன?
ஆ
அத்திமா நகரம். இது எப்ப அரசாட்சி தெரியுமா? அது அரசாட்சி. இந்த போன தனக்கு எப்பேற்பட்ட அரசு போயிடும் அறிவில்லாதவனே, அதுல உட்காந்து ஆட்சி செய்கிறியே, உனக்கு கொஞ்சமாக அறிவு இருந்தால் இந்த மாமன் வேணுமென்று அன்னைக்கு வழியில மறித்து எனக்கு உபசரித்தாயே, அந்த நன்றியை மறந்தவனே.
வாத்தியார் புள்ள தூங்குறது.
ஆனால் இவன் என்னமோ அந்த நன்றியை மறக்கல.
மாமா.
அதனால நான் என்ன சொல்றேன் கேட்கிறியா?
ஆ
நீ செய்த பெருமையை பொறுத்த நின்னம் துரியோதனா, நீ செய்த பெருமையை பொறுத்த நின்னம் இந்த நீர்நிலமும் மாநிலமும் வேண்டுமானால் போர் செய்து இவர்களை கொன்றுவிட்டு பொன்முடி அரசுபதி எல்லாம் தார். சீசையோ சேனாதிபதி எனக்கு தாரும். சென பொழுதில் ஐவர்களை கொன்றுவிட்டு பேருலகம் புவியால வைத்து விட்டு பின்பு என் நகரம் அதியாகுவேனே. அறிவில்லாதவன் இப்ப குடுறா இந்த 56 தேசத்தை உனக்கு மூடி சுட்டி வச்சுட்டு அப்புறம் என் நாட்டை அடி எடுத்து வைப்பேன்.
மாமா
உயிர் போனாலும் சரி, இந்த நாட்டை உனக்கு நான் முடிச்சு விட்டுக்கிறேன். இப்ப கூட ஒரு கண பொழுது கண் இமை கொட்டுறதுக்குள்ள நான் முடிச்சு விட்டு வைக்கிறேன்.
சேனாதிபதி பட்டம் வாங்குறதுக்கு தான் வந்திய.
மாமா என்ன சொல்லுது?
அப்புறம் எதுக்குடா கூப்பிட்டான்? ஏய்,
மாமன் ஒரு கதை நினைச்சுக்கணும் பேசுறாரு போறது. இந்த சேனாதிபதி பட்டத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த அவங்களெல்லாம் கொன்று குவி
ஆமா
அதாகதம்
ஐயா
இந்த நாட்டை நீ ஒருவனே ஆளலாம் தான் சொல்றாரு.
முடிச்சுட்டு நான் வைக்கிறேன்.
நான் சொல்றது கேளுங்க மாமா கொஞ்சம்.
என்னடா
கூட சொல்றது கேளுங்க.
உக்காரு மாமா, உக்காரு மாமா, உக்காரு மாமா, உக்காரு மாமா.
மாமன் சொல்றதை கேட்க மாட்டான், அவன் சொல்றதை கேட்கணுமா? கர்ணன்
உட்காரு உட்காரு மாமா.
கர்ணன் சாரதியாக
கதையை போய் உருண்டு
முடிச்சுட்டுமா? முடிச்சுட்டுமா?
கர்ணனுக்கு சாரதியாக நீங்க கர்ணனுக்காக
யாரு? டேய், கர்ணன் உண்மையில தெய்வம். டேய், கர்ணன் உண்மையில தெய்வம். துஷ்ட கலைகளை செய்யுங்க. டேய், காட்டுற வருஷம் கூட்டுற பாருடா. டேய், காட்டுற வருஷம் கூட்டுற பாருடா. கூட்டுற பாருடா. டேய், போடா படுபாவி, உனக்கு என்ன கோங்காரமா துரோகி? டேய், போடா படுபாவி, உனக்கு என்ன கோங்காரமா துரோகி? கோங்காரம் அறிவில்லாதவனே. இந்த அரசு எப்பேற்பட்ட அரசு, இதை அழிக்கன்னு பிறந்த கம்யூனிட்டி பையன்.
எப்பேற்பட்ட அரசு? ம்.
உனக்கு வேணா அவன் தெய்வமா இருந்தா அவன் காலில் விழுந்து நீ கும்பிடுற.
கர்ணங்கால.
ஏமாமா
அறிவில்லாதவன்.
ம்.
வேகமா பேசுறீங்க,
இல்ல ஒரு கோயிலை கட்டு, அவனை கொண்டு அங்க உட்கார வை, உன் பொண்டாட்டி நீ உன் சேனா சேனைகளை ஓடி விழுந்து கும்பிடுங்க.
ம். ஆ.
யாரெல்லாம் வந்து உட்கார்றானோ
ஏமாமா கோபமா பேசுறீங்க, சரிதான். அதுல ஒரு கணக்கு இருக்கு.
என்ன கணக்கு?
என்னை பத்தி
கோபத்துல கணக்கு
என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியுமா?
பின்ன தெரியாது.
எப்பயுமே கேட்பா பத்தி கேட்கிற பையமா.
பின்ன என்ன?
என்ன கேட்டு கேட்டு தான் நாங்கள் விட்டுட்டு வந்து நிற்கிறோம்.
அதனால என் விவரமெல்லாம் தெரிஞ்சும் இப்படி பேசுறீங்க. என்னை கட்டு சூழலிருந்து
கட்டை கொலையா விட்டு.
அந்த காகுதான் போல்வானா அத்திநகர் வேந்தன் அளவை கொடிபடைத்த துரியோதன மன்றல் யானுக்கும் அங்காத சிரமம்னு தெரியும்.
ஆமா
நீங்க இம்மா வேகமா பேசினா யான் சொத்து
வா ஆமா
எல்லாம் அத்திநகர் 66,000 வீதி டெல்லிக்கு அதிபதி தானே.
ஆமா.
என்னை கொஞ்சம் உணர்ந்து பார்க்கணும்.
தாய் மருமகனே, நான் இதுவரையில் மருமகன் என்று பொறுத்திருக்கிறேன்.
இந்த உதவியாவது செய்யணுமே.
அவன் யாரு தெரியுமா?
யாரு
அட கெட்ட சாதியனே கெட்ட நாய். கெட்ட சாதியனே கெட்ட நாய், கிட்டி ஓட்டுற வேந்தனே. கிட்டி ஓட்டுற சொன்னான். பெருமாள் சத்திரிய வைசிய சூஸ்திரன் என்று சொல்ற நான்கு வர்ணம். அந்த நான்கு ஜாதியில இவன் எந்த ஜாதிரா? அறிவில்லாதவன். அவன் எந்த ஜாதின்னு சொல்லு, எந்த குலம்னு சொல்லு, அவன் அப்பனை சொல்லு, அவன் அம்மானை சொல்லு, நான் வரதப்ப.
உன் சட்டம் தெரியாது,
அவனுக்கு சாதி குலம் தெரியுமா? அவன் எந்த ஜாதின்னு தெரியுமா?
பேசக்கூடாது.
கெட்ட சாதி பையன்.
இம்மா தூரம் பேசுறீங்களே, உன் சட்டம் உன் சட்டம் தொழிற்கையா நாளைய மட்டும்தானே.
சட்டம் ஜாதி.
ஐயா சட்டை சடைக்கையா நாளைய மட்டும் தானே.
இன்னைக்கு 17, நாளைக்கு 18.
ஆமா,
உன் சட்டம் ஜலுக்கைதான் நாளையோட முடிவு போகுது.
ஏன்டா நாளைக்கு? இன்னைக்கே நான் எனக்கு சேனாதிபதி பட்டத்தை கொடு.
டேய்,
இந்த பாரதத்தை இன்னைக்கே நான் முடிச்சு காட்டுறேன்.
ஊத்துற சரி
சாதியை பத்தி பேசுறாரு இவரு.
ஆமா,
சாதியை பத்தி பேச போனா இன்னும் 1 மணி நேரம் ஆகும்.
ஐயோ, நான் போய் லைவ் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
டேய், இங்க வா, கோடு போடு.
ஆ ஜோரம் எந்த கூட போடா?
ஏய் அதே விளையாடுறதுக்கு கோடு போடுறேன்.
பிரம்மா விஷ்ணு ருத்திர 3 கோடு போடுறான்.
போடுங்க
போடுறா.
ஏங்க எதுவும் பாச்சிங்க இல்லை விளையாடுறதுக்கு?
ஏய், அவர் என்னன்னு கேளுது.
இருங்க. ஏங்க அது 3 கோடுங்க. 1 2 3.
ஆ ரைட்டு.
அது என்ன?
இது வந்து என்னது?
கோடு
இது கோடு.
சிவன், பிரம்மா, விஷ்ணு.
சத்திய கோடு.
முக்கர்த்தாக்கள்.
ஏடா பாரு.
ஏய்யா, உனக்கு மரியாதையே பேசணும் இது வரைக்கும். மாமன்
வாயா வாயா
எதுக்கா?
மாமன்
ஆமா, இப்பயும் மாமன் தான்டா.
இந்த கோட்டை தாண்டி நான் வள்ளின்னு சொல்லிட்டு போயிட்டே
போயா.
தாய் தாய் தாய்,
நியாயம் போடல.
ஏன் மூத்தவன கத்திரிக்கு வாங்கி கொடுத்தா நம்ம உலகத்துக்கு பேர் லோடு கணக்கில் வருவான்.
இந்த கோட்டடா நான் தாண்ட மாட்டேன். டேய் டேய்
அந்த மாதிரியான ஆளு என்கிட்ட கிடக்குறான்.
அப்ப என்ன என்ன
ஏய், இதையடா தாண்ட முடியாது.
ஆ
தாம் தாம் தாய்தாக்க, தாம் தாம் தாய்தாக்க. தாய், ஆஹா, சத்தியம் தவறினாலும் கொல்லும்,
கொல்லும்.
கண்டிப்பா
பத்தியம் தவறினாலும் கொல்லும்.
கண்டிப்பா கொள்றோம்.
நானா முன் வைத்த கால பின் வைக்காதவன், 32 அழகு வைத்தவன், எதிர்ராம உடையவன்.
ஆமா. ம்
இந்த இவங்க முக்கத்தங்களை நான் தாண்டனா அதுல ஏன் ஆளு மாட்டிக்கிட்டு இருக்காரா கைலாய பரமா, அவரை நான் தாண்ட முடியுமா?
ம் ஆமா ஆமா வேற.
அத்த ரெண்டு பேரை விட்டாலும் அவன் எனக்கு எதிரி யாரு?
ஆ ம் ம்
அந்த கிருஷ்ணன் பையன். இவன் கிடக்குற அவனுக்கு புழுக்க. ஆனா ஏன் ஆளு இருக்காரு, அவரை தாண்டலாமா?
ஐயோ,
எந்த ஆளா இருந்தா தாண்டி போயா?
ஏய் துரியோதனா,
நாளை பின்ன நமக்கு சரக்கு வாங்கி தர மாட்டாரு.
ஆ ஆ
ஓ மேல தவறு இல்லை, அவரு பூரா ஏன் மேல இருக்கு தள்ளு.
சரக்குல தம்பாக்குறான்.
ஆ
துரியோதனா, முன்பு நான் செய்த குற்றம் மோசமே போதும் போதும், பின்பு நான் செய்த சத்தியம் பெரும் தலையில் கொண்டேன். நம்பினான் செய்ததெல்லாம் நமக்கு இடரதாக்கி இன்பமா ரதமே ஓட்ட இசை தீப வருகின்றேனே. முன்னமே
சரி,
உன்னுடைய ஆசாரா பந்தாலிலே சத்தியம் செய்தேன், அது பெரிய தவறு.
ஆமா, தவறு.
இப்ப எதுக்குடான்னு கேட்காதே நான் சத்தியம் செய்தேன் பாரு, இது இப்ப செய்த தவறு.
ஆ மனிதனுக்கு ஆ ஆமா
ஆகையினாலே சத்தியம் தவறுனாலும் கொல்லும். ஆகையினால சத்தியம் செய்துட்டான். ஹாய், ஒண்ணு, நான் ரதம் மட்டும்தான் ஓட்டுவேன், என்னை அம்பு எடு, வில்லை எடு, சண்டை செய்யு அப்படின்னு சொல்லவே கூடாது.
ஆ ஆ ஆ வண்டி
அவன் திறமை இருந்தால் அவன் சண்டை செய்யட்டும், நான் ரதம் மட்டும்தான் ஓட்டுவேன்.
ஆ
சம்மதமா?
வண்டி ஓட்டுற ஆள் நீ தானே?
அதான்டா சொல்றேன், வண்டி தான் நான் ரதம் தான் ஓட்டுறேன்றான்.
அதை மட்டும் ஓட்டு மாமா, நாங்க பாத்துக்கிறோம் வா.
அவர் எந்த பக்கம் ஓட்டுனாலும் நீ ஓட்டி தானே ஆகணும். நேராக ஓட்டிங்க போவ.
எப்படி சொல்றான் பாரு. ஆ? அவன் சொல்றத நான் கேட்கணும்னு சொல்லிட்டு போயான்.
ஆ அதான்.
அதானே அதானே. சரி வரேன் போ.
ஆ சரி அண்ணா,
வரேன், வந்துட்டார் பாரு,
உன்னுடைய வார்த்தையின்படி சேர்த்து மாற்றி திப்புத்து ஊற்றி ஆளை கொண்டாந்துட்டேன்.
ஆமா வந்துட்டாரா?